நல்லா வளரும். அது தப்பு ஒன்றும் இல்லை, அதுவும் போடுறாங்க சொல்லிட்டான். உயிர் கூடாது. அப்புறம் யார் சிவன் யார் வாழ்றாங்களோ தயவுங்க, இதிலே புரிஞ்சுங்க. யார் தயவோடு இருக்காங்களோ அவனுக்கு வந்து ஆபத்தோ விபத்தோ வராதுங்க, சத்தியம் வராங்க, ஆபத்து வராது சத்தியம் சொல்றார். அதனால அவன் தயவோட முதல்ல தயவு தாங்க. ஆரம்பத்தில் தெய்வத்தில் பேர் சத்தியம் பேர் தான் சத்தியம் பேர் அவங்க. அதை பாருங்க, எனக்கு ஜனம் ஏற்கனவே எழுதிடுமா தயவு தான் இருந்தது. ஏற்கு தயவு தான், தெய்வம் தெய்வ தெய்வ தெய்வம் தெரியும். பிள்ளை பெருமாள் கருணை இன்னும் பாட்டு பாட்டு ஒருத்தன் கருணைக்கு வந்தாலும் பாயிட்டார், என்ன பாட்டு கருணை ஜாஸ்தி. அதனால எங்க தவிர தேவன் வாழ முதல்ல. அப்புறம் பக்தி, பக்தி தெரியுமா? கோயிலெல்லாம் மேலே திருவாரி உடனே சொல்லிட்டாரு. நான் கம்பாரிட்டாரு, நான் கம்பாரிட்டார். அவன் ஒரு பண்ணி பாருங்க, கப்பான்னு சொல்லிட்டார். இங்கே பேசுகிறோம், கப்பான்னு சொல்லிட்டு வந்தாலும் பண்ணிட்டாங்க. நம்ம அதே வணங்கி ஏன்னா பழகி பழகி வணங்கிட்டோம். அப்படியே வணங்கி இருக்கிறோம், இதுதான் வணங்கி இருக்கிறோம் இல்லையா? ஆனால் அதெல்லாம் வந்து விளங்குது, பெரிய பேர் விளங்குது இல்லை. இப்போ சிவன் எடுத்துக்கிட்டீங்களா, இந்த உருவம் என்ன, அது கமலம் வச்சிருக்கான், அங்கே இருக்குது, அதில் பாம்பு இருக்குது, அதில் சோறா இருக்குது, அதில் உடுக்க இருக்குது இல்லையா? உடுக்க கீழே அக்னி இருக்குது இல்லை, ஒரு கிட்ட கம்பெனி இருக்குது, புளிச்சோறு இருக்குது, கீழே வச்சுருக்கு. இப்படி சிவன் எப்படியே இருப்பாங்க. இந்த ஜனம் எப்படியே இருப்பாங்க, ஜனம் தாம் எடுத்து இருப்பான். ஏழு வாரம் என்ன மாடு, சிவனுக்கு ஏழு வாரம் மாடு, அம்மாள் வாரம் சிங்கம். நியாயம் பார்த்தீங்களா? சிவனுக்கு வாரம் மாடு, அம்மாள் வாரம் சிங்கம். என்ன அர்த்தம்? ஆனால் பெண்கள் வந்து பலமாக இருக்கு. நம்மளாம் பெண்கள் கிடையாது. பெண்கள் பலமாக சிங்கம் மலை பெண்களுக்கு. நான் மாடு, மாடு லேசம் மாடு இல்லை. என்ன சொல்ற பேர் தெரியுமா? தர்ம விடை. தர்மம் தாயா மாடு, மாடு இல்லை. இவன் தர்மம் தான் ஏழு வாகனம். தர்மம்னா சிவபெருமான். அது தர்மம் இருக்காங்க. இந்த உலகத்தை குழந்தை காமிச்சவங்க சோழ எல்லாம் தவறு வருவாங்க. தவறு அனுபவத்தை வந்து உருவமாக போட்டாங்க. உருவம் போட்டு என்ன பண்ணலாம் பின்னாடி அது ஒரு தவறு ஒன்று சொன்னாங்க விட்டா பாருங்க, பிறகு தெய்வம் கூட இருக்கான். அதான் ஐயா சொல்றாரு, அதெல்லாம் மற்ற வரலாம் மனுஷன் இல்லை. இப்போ மனம் வரும்போது இருக்குன்னு சொல்றாரு. மனம் 50 பாருங்க, மன அடையினா என்ன வருதுன்னா மரம் பேரு தெரியுமா, உள்ள பொருள் தெரியுமா, உள்ள சவுடு தெரியுமா? மனம் மாலை 56 பாட்டு. பேரு தெரியும், உள்ள பொருள் தெரியும், உள்ள சவுடு தெரியும். இதுதான் ஏற்கனவே பேருக்கு அடி, பொருள் பொருள் நடு, சவுடுக்கு முடி, அடியில் முடி ஆனது தான் நம்ம கூட தெரியும் இல்லையா? அப்போ என்ன அதான் விபூதி, சந்தனம், குங்குமம் வச்சாங்க இல்லையா? ஏன் வச்சாங்க? அது சிரமம், அது இல்லை அனுபவம். இந்த அனுபவம் அருளாக இருக்கு. பேரழிய பாரு, பொருளிய பாரு, இது பாரு, இந்த அனுபவத்தை சுத்தம் பண்ணா நெஞ்சு வச்சு போயிடலாம். அவ்வளோதான். அது எப்படின்னு தெரியல. பண்ணுற வழி தெரியல. சாமான் அவருக்கு பேரழி தெரியும், உள்ள போகலாம். பேர் எப்படி தெரியுமா? அங்கே தெரியும், அவ்வளோ பேர் தெரியுமா? நம்ம உள்ள இருக்கு. இப்போ ஆன்மா இருக்கே, எல்லா முதல்ல பெற்றுவாங்க. ஆன்மா சித்தன் அணுவழி, சித்தனோட அணுவழி சின்ன அணு. ஆனால் அப்புறம் தெரியுமா? கோடி பிரகாசம். அந்த சின்ன அணுவே கோடி பிரகாசம் தான். ஐயத்தெல்லாம் மறைச்சிருக்கிறார். அதான் நம்ம ஞானத்தில் பண்ணாரு. எத்தனை எத்தனை சின்ன சொல்லு கொண்டாங்க அவ்வளோதான் மறைக்கும். அதனால என்ன பண்ண தெரியுமா? ஐயா வந்து புரிஞ்சுக்கணும், அவர் சொன்ன புரிஞ்சுக்கணும். என்னன்னா தான் சொல்லுவாங்க, தான் வரும். அவர் சொல்றாரு, கலர் வந்து கலர் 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 வருது இல்லையா? கலரே பேருடைய காட்டும். சூரிய வந்து ஒரு சூரிய ஒளி வருது இல்லையா? ஒரு லென்ஸை வச்சுட்டு பேப்பர் வச்சோன்னா அந்த லென்ஸ் பற்றி எரியும். நெருப்பை வச்சோம் இல்லை, ஒளி வந்து நெருப்பு உண்டாச்சு. அதான் நம்ம தவம் பண்ணோம்னா தவ கலர் வந்து உள்ள நெருப்பு உண்டாகும். அதான் பேருடைய காட்டும். இதெல்லாம் தவ அனுபவம். இவன் வந்து அழகாக எழுதிருக்காங்க, அப்பா அழகாக எழுதிருக்காங்க. பாடுறாங்க. தவம் சொல்ல அவர் வந்து 9 வயசுல பாடினா தெரியுமா? பாட்டு பண்ணார். 9 வயசு பாட்டு பண்ணார். இப்போ 12 வயசுல வந்து அவருக்கு ஆண்டானே வந்து அவர் எழுப்பி தவம் சொல்லி கொடுத்தாங்க. தவம் செஞ்சார் பாருங்க. உட்காந்து மரணம் வந்து மரணம் கஷ்டம்தான். மனம் அடங்காது. மனம் ரொம்ப கஷ்டம், அடங்காது. அவரே கற்றுக் கொடுத்தார். அவர் என்ன தெரியுமா? மனம் அடங்கலை என்று சொல்றாரு. இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்ற எல்லோரும் எங்கோவே சும்மா இருக்க, சும்மா இருப்போம், சும்மா சும்மா அப்படியே போட்டு சொல்லி பாடுறார். அவருக்கே பாடுறாரு. அப்படி மனசு எல்லா குப்பையும் கொடுக்க உள்ள பாடம் வந்தான்னா அவர் இடம் கிடையாதுங்க. ஒரு வீடு காலியாக இருந்தால் உள்ள போய் போடுறோம் இல்லையா? காலியாக இருந்தால் ஆள் கேட்கலாம், உள்ள வரலாம். எங்கள் உடம்புல காலியாக வச்சுருக்கோம். உள்ள ஆணவம், மாய, கண்மம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் எல்லாம் உள்ள முடியாமல் பிடிக்கிறோம். எங்கே இருப்பான் வந்து இதெல்லாம் காலி பண்ணுங்க தான் வருவாங்க இல்லையா? அதனால இந்த தவத்தில் வரும்போது அதான் பண்ணணுங்க. மனம் சுத்தம், மனம் சுத்தமாக எடுத்துட்டீங்க, மனம் சுத்தம். ஒரே மாதிரி இருக்கிறது பெருவழி. அதான் தெரியுமா உங்களுக்கு? நான் எங்கே பார்க்க முடியும்? ஐயா சொல்றாங்க, எங்கே பார்க்க முடியும்னா யாராவது சொல்லுவாங்க. அகவல பொது உணர்வு உணர்வு பதிலாக பிரித்தாத்மா பொது உணர்வு உணர்வு பதிலாக பிரித்தாத்மா பொது தான் போகணும். அங்கதான் நீ பார்க்க முடியாது தவிர வெளியில பார்க்க முடியாது, தேவ வெளியே பார்க்க முடியாதுன்ட்டார்.
பொது உடல் பிரிஞ்ச ஆத்மா ஏன் பார்க்க முடியாதுன்னா, நான் இங்கே இருந்தா தெரியுமா, ஆனால் இன்னொரு இருக்கிறோம், அவெல்லாம் பண்ணிப்பாங்க, நீங்கள் தெரியாமல் முடிஞ்சு போயிடும். அவர் பண்ணி போயிடுவோம். நானும் ஒரு அருவாக ஏற்படுது. தனிமையான உடம்பு, உடம்புனா இந்திரியங்கள் மைவேதம் தெரியும், தலையெல்லாம் மனதியாகிறான் ரெண்டும் கலந்து அறியக்கூடிய அனுபவம் தான் அர்ப்பணிக்குது. இந்திரியங்கள் இதெல்லாம் கலக்கணும், செயல்படலாம் போகணும், கண்ணுக்கெல்லாம் சாப்பிடலாம் போகணும், மனதில் சத்தம் போகணும், இதெல்லாம் எல்லாம் எல்லாம் போச்சுன்னா அப்போதான் அந்த அனுபவம் வரும். அர்ப்பணிக்கிறது அனுபவம். அப்படியே இருக்கும். அதை சொல்லி நான் கத்துறேன் அர்ப்பணி அப்படின்னு கத்துனா ஒன்றும் வராது. அது அனுபவம். உள்ள அனுபவிக்கணும், வாயில ஒன்றும் வராது. அப்படியே ஐயா இருக்கிறதுனா ஜோதியா இருக்கிறாங்க, அஜோதியா உடம்பு தான் இருக்காங்க. ஆயிரத்தி அதாவது புரியணும். நான் உடம்பு வந்து இல்லையா, கடிதம்லாம் படிக்கணும், புத்தகங்கள் இருப்பாங்க. அதில் வந்து ஒரு கடிதம் அன்பர் எழுத வேண்டும். அதாவது ஐயா ரெண்டு இருக்கு, அன்பர் ரெண்டு இருக்கு, அன்பர் பொறுத்தது ரெண்டு இருக்கு. அதில் 1970 ஜூன் மாதம் 8ஆம் தேதி வேற ஒரு கடிதம் இருக்கார் பிரமிச்சாரில் சமாஜ சரத்துக்கார் அவர் தனியாக இருக்கார். என்ன தெரியுமா, நம்ம சன்னிதானம் எங்கே இருக்கு, நம்ம சன்னிதானம் எங்கே இருக்கு, அங்கேருந்து படம் இருக்கு, ஒரு மாதிரியே பேசுகிறாங்க, ஒரே துபாரா இருக்கு அப்படி இல்லை. இன்னும் ஐயா கிளம்பிட்டார். இப்போ 1970 ஜூன் 8ஆம் தேதி ஐயா கிளம்பிட்டார். எழுதியிருக்கார். அப்புறம் அதே வருஷம் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி ஐயா ஒரு அறிக்கை விடுறார்.
ஐயா மேலே.
எனக்கு உங்களுக்கு எனக்கு பார்த்து உங்களுக்கு
மலேசியா போனேன். மலேசியா சென்னை பேசுகிறோம்.
கலதான் வந்து நம்ம உடம்பு பேருடைய கலதான் காரணம், பேருடைய காரணம் உருவம் என்று பாரதி முடிவாக ஐயா சொன்னாங்க. ஐயா இந்த பிரகாசத்தில் என்ன பண்ணுவாங்க, சமயங்களெல்லாம் வந்து கற்பனை சொல்லுவாங்க. தாவார முகம் தான் பார்த்தீங்கன்னா, தாவார முகம் தான் ஒவ்வொரு உருவமும் எல்லாரும் தாவார முகம் தான், எல்லா உருவமும் தாவார முகம் தான். பூர்வீகம் வந்தால வீட்டில் அவர் சொல்லி சொன்னாங்க, வித்தியாசம் பொருந்தாரு. ஆறு ஆதாரம் தான், எல்லா உருவமும் தான் தான் தானம் தான். அது தனியாக சொல்லணும், உடம்பு சொல்லணும். ஆனால் அதெல்லாம் வந்து வித்து தான் நினச்சிக்கிறோம். இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ அதெல்லாம் அவசியம் இல்லை. அப்படிங்கிறது வந்து நான் சொன்ன மாதிரி அனுபவம். அதாவது ஒரு பாட்டு சொல்கிறாரு, அந்த அழுத்தம் வரைக்கும் ஒரு பாட்டு இருக்கு. பரவாயில்ல, அஞ்சலி ஒரு பானை அப்படி அழுத்தம் வரைக்கும் இப்போ குச்சாமல் எல்லாம் ஜார் கொடுத்தது. அப்படி கொடுவாங்க பொருள் அப்படி கொடுவாங்க பொருளா பாட்டு எழுதிக்காரே அப்படி அழுத்தம் வாழ்க்கை இங்கே வந்து எழுதி அப்படின்னு பாட்டு எல்லாம் தெரியுமா? அப்படி ஒரு அனுபவம் சொன்னா இல்லையா? அனுபவத்தை உள்ளே கொடுத்துதான் நல்லா உள்ளே அனுபவம் அது கொடுத்துதான் அழுத்தம் அப்படிங்கிறது அனுபவம். அனுபவம் அனுபவம் தெரிஞ்சுக்காம தாமனை அனுபவிக்காம ஆயிரத்தில் ஒரு பிரயோஜனம் கிடையாது. அருட்பெருஞ்ஜோதி பண்ணாங்க, அருட்பெருஞ்ஜோதி அது ஜீவன் எடுத்துதான் அதெல்லாம் இல்லை. அருட்பெருஞ்ஜோதி ஒரு அனுபவம். நாம உள்ளுக்குள்ள நாம அனுபவிக்க வேண்டியது, நமக்குள்ள அனுபவிக்க வேண்டியது. நாம தான் வரும். நாம நீந்த இல்லை, வழி நாம பக்தி. பக்தி என்ன தெரியுமா? வள்ளலார் யாருங்க? கடவுள் சொல்லுங்க. கடவுள் வந்து அவர் உடம்புல ஆணியாக தான் இருந்தார். ஆண்டு பிறகு பாட்டு எழுதுறாரு. நாலு அவன் வந்து நாலு குடிசையில் வந்து மூணு குடிசை நுழைஞ்சி உள்ள நுழைஞ்சாங்க. கடவுள் எங்கே இருக்காரு? எங்கே கடவுள் கேள்வி ஒரே ஒரு கொண்டாட கடவுள் இருக்கான். ஐயா வாழ்ந்து தமிழ் பாட்டு ஆரம்பம். அங்கே வந்து நாலு குடிசையில் நுழைஞ்சி மூணு குடிசை நுழைஞ்சி உள்ள குடிசை நுழைஞ்சே பாடுறாரு. அவர் உள்ளத்துல ஆண்டவன் இருக்கான். உள்ளார வேற ஆண்டவர் இல்லை. நம்ம யாரை வணங்குறோம்? அப்போ வள்ளலார் வழியாக போகிறோம். ஆண்டவர் உள்ள வந்தால வள்ளலார் வழியாக போகிறோம். வள்ளலார் வழியாக போகிறோம். அப்படின்னு திரும்ப சொல்லுவான். அவர் மட்டும்தான் மட்டும்தானே. ஐயா வணக்கா பாட்டு சொல்றாரு. ஒரு பிச்சாரி ராஜா கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்பா பிச்சை அம்மா பிச்சாரி ஆவா இல்லை கல்யாணம் பண்ணி பிச்சைக்காரி, கல்யாணம் பண்ணி பிச்சைக்காரியா ராணி. ஏன் சொல்றாரு? எல்லாம் வராங்க மணந்தேன், எல்லாம் வராங்க மணந்தேன். அப்புறம் இல்லாமல் எனக்கு இல்லை, எல்லாருக்கும் தருவேன், எல்லாரும் எங்க இல்லை, எல்லாரும் தருவேன் கொடுத்தார். அதுதான் எல்லாம் தாயில்லை தாயில்லை வரல தாயில இல்லாமல் வந்துட்டு வரான். அவர் நம்ம சாதனை அவர் என்ன சொல்றான்? அவர் மனுஷன் தானே, பகவான் தானே, அவனுக்கு இல்லை தெய்வம். தெய்வம் உள்ள இருக்கு. தெய்வம் செஞ்சே வரும். சரி, இப்போ உலகத்தில் இது வரைக்கும் எத்தனை கோடி மக்கள் வந்தாங்க? எத்தனை கோடி மக்கள் வந்தாங்க? பெண்கள் எவ்வளோ பெண்கள் இருந்தாங்க? பெண்கள் எவ்வளோ வந்தாங்க? தாமரை எவ்வளோ தாமம் பண்ணாங்க? யார் எவ்வளோ வந்தாங்க? யாராவது இருக்காங்களா? யாராவது இருக்காங்களா? அத்தனை கோடி மக்கள்ல யாரும் இல்லை. யாரும் இல்லை, ஒரே ஒரு ஆள். ராமலிங்க சார் ஒருத்தர் இருக்கார், வேற யாரும் இல்லை. உலகத்திலே இன்னைக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க இருக்கான். அவர் உடம்பு என்னாச்சு? மனுஷனுக்கு சிற்பம் என்ன பண்ணுவாங்க? உடம்ப மண்ணில் போட்டு போயிருக்காங்க, நெருப்பு போட்டு எரிப்பாங்க. உடனே உடம்பு நெருப்பு போச்சு அவர் உடம்புக்கு நிறைய பண்ணிக்கலாம். உடம்பு நெருப்பு போச்சு அவர் உடம்பு போல மனு போச்சாரா? போல உடம்பு மனு போல நெருப்பு போல. அப்போ உடம்பு இருக்கு, உடம்பு இருக்கு. இதை படிக்க அப்பா உடம்பு இருக்காரு. உடம்பு இருந்தாரா? அது மாதிரி சொல்ல அவள எல்லாம் தெரிஞ்சு சொன்னாரா? அந்த மாதிரி எல்லாம் அப்புறம் சொன்னாரு, இறக்கமாக உயிர் போடுங்கிறார், இறக்கமாக உயிர் போடுங்கிறார். இறக்கம் தான் ஒரு உயிர், இறக்கமாக உயிரா இறக்கமாக இருக்கிறாரு. எல்லாம் அவர் வளர்ந்துருக்காரு, எல்லாம் வேண்டாம் எல்லாம் தருவேங்கிறாரு. அவர்கிட்ட நம்ம யாரையும் கேட்கணும் அப்படின்னு அனுபவம் சொல்லிட்டாரு. புது உடல் பொறுமை உடல் உடம்பு சொன்னாரு. தூக்கி அதுக்கு தோன்றான்னு சொல்லிட்டார். வெளியே போக முடியாது சொல்லிட்டார். ஆனால் யாரும் வெளியே பார்க்க முடியாது, வார்த்தை வெளியே பார்க்க முடியாது, உள்ளதான் பார்க்க முடியும். உள்ள வெளியே பார்த்து பார்த்தா தப்பு பண்ண முடியுமா? விளக்கு வச்சு நிறைய சமராசத்தில் அப்படி உடனே வழக்கு கூப்பிடுறாங்க. ஏன் சொல்றா வெளியே சொல்றாரா? ஏன் சொல்றாரா? சொல்லல. தர்மச்சாரி போய் பாருங்க, தர்மச்சாரி என்ன கேட்பான்? அதே ஒரு ஸ்தாபனம் சொல்றேன். தர்மச்சாரியில் ஐயா உருவம் இருக்கு, இதுல துண்டு இருக்கு, அகவல் இருக்கு, வழக்கு இருக்கு. அகவல் வந்து குமாரம் பண்ணும்போது இப்போ வச்சாங்க. அது ஐயா படங்க 1933ல நான் சாதம் எடுத்தாங்க. 1933ல எடுத்து ஐயா படத்தை எடுத்துங்க. அவர் எடுத்தது என்ன வேலை? திண்டு வழக்கு. திண்டு இருக்கு இல்லையா? திண்டு ஏன் அவருக்கு ஐயா வச்சாரு? திண்டு பாருங்க, அந்த கை வச்சதுக்கு அதை வச்சுருக்க பாருங்க. அந்த திண்டு ஏன் செஞ்சு அதை ஐயா வச்சது. அதனால் ஆண்டவன் வந்து நம்ம எந்த ஊருக்கு அவன் சொல்ல வேண்டாம், நான் யாரும் பார்க்கல, எந்த உருவம் அவன் உருவம் அதில் தான் உட்காரணும். உட்கார வந்து திரும்ப வச்சார். அவன் சன்னியில் வழங்கிடணும், அவன் சன்னியில் வழங்கிடணும். விளக்கு கடவுளாக இருந்தா அந்த படத்துக்கு திரும்ப வச்சுக்கணும் இல்லையா? படக்கு கடவுளாக திரும்ப வச்சுருப்பார் இல்லையா? எப்போ வச்சார்? எல்லா கோயிலையும் பார்ப்பாருங்க. மூலஸ்தானம் சாமி இருக்கும், அதில் வழங்கிடும். எல்லா கோயிலும் மூலஸ்தானம் சாமி இருக்கும், வழக்கு பார்க்க தெரியும். என்ன அர்த்தம்? சாமி முன்னால் வழங்கிடலாம். இந்த அருள்மா சொல்ற பாட்டு சொல்றார், 1000 விளக்கேன்னு சொல்லிட்டு காத்தாயாச்சு பேசுறது கேட்காது, மங்களமாக இருக்கிறதா கட்டி மங்களமாக விளக்கு சொல்லிட்டார். பொண்ணு கல்யாணம் என்ன பண்ணுறாங்க? நான் முதல்ல கல்யாணம் பண்ணுறாங்க கூட்டி என்ன பண்ணுவாங்க? முதல்ல வழக்கு சொன்னாங்க. கல்யாணம் வந்து முதல் பொண்ணு ஆயிடுச்சு. முதல்ல பண்ணுவாங்க சொன்னாங்க. உள்ள வந்து விளக்கு வச்சுக்கிறாங்க. என்ன அர்த்தம்? விளக்கு மங்களமாக இருக்கிறது தான் விளக்கு, வழிபாடு இல்லை. நம்ம விளக்கு வழிபாடா? விளக்கு தெய்வமா? நான் பொண்ணு அது அருள் கொடுக்குமா? ஞானத்தை குழந்தை கேட்கீங்க, புரிஞ்சுக்கணும். யார் காட்டுறது? காரணம் சொல்லியா? யார் காரணம் வச்சிருக்கானே அது கடவுளாது ஐயா சொன்னாரா? அவர் எங்கேயுமே ஜோதிட வழிபாடு ஐயா சொல்லவில்லை, செய்யவில்லை. மேட்டுக்குளம் போயிருந்தார் ஐயா. இருந்தார். அங்கே என்ன பண்ணாரு? ரெண்டு பொட்டி வச்சு வழிபாடு பண்ணார். ரெண்டு பொட்டி அதை கூட வழங்குங்க, பொட்டி வழங்க பண்ணார். அப்புறம் வழங்க சொல்லிட்டு அந்த பொட்டி தான் வந்து சாஜா ஸ்ரீ கொண்டு வந்தாரு. மடங்கி தர்மச்சாரில் ஞானத்துறையில் பொட்டி வச்சதுனால சாஜா ஸ்ரீ கொண்டு வந்தார். ஐயா ஞானத்தை பண்ண தெரியுமா?
நாலு வாரம் நான் நாலு தலை போட்டு சரி நாலு ஒரு பக்கம் பார்க்குறோம். ஐயா பண்ணது நாலு பக்கம் தலை போட்டிருந்தார். உள்ள போய் 4 7 திரை நான் வந்து திரை பிரகாரமான 7 திரை போட்டிருந்தார். போட்டு உள்ள வந்து விளக்கு ஒன்றும் வைக்கல. பூஜை பண்ணுற போய் அவன் ட்ரெஸ்ஸாக வச்சுக்கிறது வந்து பொட்டி எடுத்திருந்தாரு. அவன் ட்ரெஸ்ஸை அவுத்து வச்சுட்டு அந்த பொட்டியிலேருந்து சௌகரியம் இந்த துண்டு கட்டிக்கிட்டு பாயை கட்டிக்கிட்டு மண்டிகிட்ட உள்ள போய் தலை தந்து பிரகாரம் இல்லையா அதை சுத்தம் பண்ணிட்டு வந்து வெளியே வந்து திரைக்கு வேலை பண்ணி பூஜை பண்ணுறோம். அதாவது வைக்கிறார் ரத்தனமாக பையன், அதாவது திருமணம் பையன் ஐயாட்ட நானும் என் குடும்பமும் ராம அடிவேல் பத்திரம் எழுதி பிள்ளையார் கொடுத்தாங்க. அதாவது பேர் ரத்தனம்னா அதெல்லாம் வரலாம். என் பேர் அண்ணா ரத்தம் பேர் பார்த்துட்டாங்க. இந்த ரத்தம் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து போய் விடுறாங்க தான் கொடுக்குறாரு. ஏற்படுறாங்க ரத்தம் சேர்ந்து கொடுக்குறாரு. நான் வந்து ஜோதி காணல, நான் ஜோதி காணல கிடையாது. நான் திரையை சுற்றி வந்து திருவிழா பண்ணி திருவிழா விடுறேன். அதான் ஐயா சொல்றது அதான் செஞ்சேன். சிவாஜியாக சொல்லுவாங்க. அதனால ஜோதியாக வரையலாம் ஐயா வந்து மாறுபாடாக நடந்தது. ஐயா வந்ததுக்கப்புறம் தாய் எடுத்து நான் திறந்து சிவாச்சாரியார் வந்து தலை அடிச்சு ஒரு தலையை போட்டு மேலே வச்சு ஜோதியாமி வருமானத்தை வரக்கூடாது நடந்தது. அது நாம பண்ணிருக்கோம். ஐயா வந்து ஏன் காரணம் தெரியுமா? நீ உள்ள பாருங்க, உள்ள பாருங்க, உள்ள பாருங்க சொல்லி சொன்னாரு. வெளியே பண்ணுறவங்க ஜனம் என்ன பண்ணுறாங்க? 10 பேர் வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்க? ஜோதி பார்த்து அப்படியே பார்த்து போயிடலாம். அவ்வளோ. யாரும் அறுபது ஏப்ரல ஏப்ரல் ஒன்று ஏப்ரல பரவாயில்ல, எல்லாம் சொல்ல சாப்பிடணும். பாம்பு சாப்பிட்றதா வந்து பாருங்க வந்து ஒரு அடிப்படை ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் நம்ம ஐயா புரிஞ்சிடும். புரிஞ்சிட்டோம்னா நிறைய விஷயம் தெரியாது. முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணால் மாவு சாப்பாடு ஒழிச்சிடணும், சாப்பிடக்கூடாது, தயவு வரும். இப்போ மாம்சம் மாம்சம் தான் பலமான உணவு தான். நிறைய சொல்கிறேன், எப்படி பலம் பலம் வேணும்? மாம்சம் பலம் மாம்சம் சொல்லுவா. யானை இந்த மாதிரி யாருக்கு வரும்? மாம்சம் சாப்பிடாது யானை. எவ்வளோ ஜீவன் மாம்சம் சாப்பிட்டா ஒரு ஹார்ஸ் பவர் குதிரை மாம்சம் சாப்பிட்டா பலத்தை போட்டான். என்ன தெரியுமா? மாம்சம் சாப்பிட்டா என்ன ஆகும்? இந்த கொழுப்பு இருக்கு, கொலஸ்ட்ரால் கொழுப்பு இருக்கு, அதில் சேர்ந்து ஒரு நாள் ஹார்ட் கொண்டாந்து இருக்கும். இல்லைன்னா கையால் இருக்கும், பழம் போடும். மாம்சம் சாப்பிட்டா வியாதி வருமே தவிர பலம் ஒன்றும் வராது. கொழுப்பு தான் வரும், கொலஸ்ட்ரால் தான் வரும், ஹார்ட் தான் வரும், காலையில் போயிடலாம். நம்ம இந்த இதில் பொண்ணு கல்யாணம் செய்திருக்கோம், நிறைய ஹார்ட் வரும். ஏன் மாம்சத்தால இந்த ஆபத்து தெரியாம முந்திலாம் வந்து மாம்சம் சாப்பிடுங்க, அது தெரிஞ்சுனா பார்த்துங்க. மாம்சம் வந்து அப்படி வாங்க மாட்டாங்க. அந்த கவுச்சு சொல்லிட்டு தண்ணி வச்சு அரைக்கலாம் வாங்குவாங்க. இப்போ நான் கோயில் போய் போகிறேன், மாமன் ஞாயிற்று ஞாயிறு மாமன் இல்லை வந்துட்டா லைன் நிற்கிறாங்க. மாமன் வந்துட்டாங்க. மாமன் சொல்லி லைன் நிற்கிது, வெளியே போகலாம். மாமன் தப்பா வெளியே போகணும்.
அப்படியே வெட்டுறான், அவரே வெட்டியா பண்றான். இறக்கவே இல்லைங்க யார்ட்டையும். அவ்வளோ வந்து இறக்கம் இறக்கம் தயவு இல்லைன்னு சொல்ல எல்லாம் சொன்னது தயவு தான். அதனால் நம்ம முதல்ல இருக்கணும், தயவாக இருக்கணும். இல்லாத பக்தி பாருங்க. பக்தி என்ன தெரியுமா? நல்லா சொன்ன இல்லையா? நல்லா கடவுள் சொன்னா இல்லையா? என்ன அவ்வளோ சொன்னா இல்லையா? தெய்வம் இருக்கா இல்லையா? அவன் வணக்கம் நம்பிக்கை ஆதாரம் அவன் தெய்வம் வணக்கம் பாருங்க. அவர் இருக்கிறாரு, உருவம் இல்லை, சிலை இல்லை, அவரே இருக்கிறாரு. இப்போ இந்த சிலை இல்லை திருமலையில் சிலை போடுறீங்க, பிள்ளை தான் போடுறோம், சிலை இல்லை, பிள்ளை தான் போடுறோம். வேந்த காலத்தில் இந்த ராஜா என்ன பண்ணாங்க, ராஜா என்ன பண்ணாங்க, ராஜா கூப்பிட்டு இந்த காளி சிலை எடுத்துட்டு பண்ணாங்க. நடந்தது. அவர் சொன்னாரு, ராஜா போய் நான் எடுத்துருப்பேன், காளி சிலை எடுத்துருப்பேன் அப்படின்னாரு. ராஜா சொல்லுவார், ராஜா படம் தான், ராஜா அங்கே இருக்காரு, ராஜா படம் தானே, அதில் துப்பு, நான் காளி படத்தை நான் துப்புறேன் அப்படின்னாரு. ராஜா துப்பு, அதை துப்புறாரு. இந்த ராஜா வந்து மாட்டேங்கிறீங்க, அவனை ஜெயிலில் பிடிச்சி போகிற போகிறாங்க. அது நம்ம தெய்வம் வணங்குறோம். சரியா இருக்கணும், அதனால சொல்ல ரெண்டு தான் சொல்ல கோயில் பண்ண சாமிகிட்ட என்ன குறை இருக்கோ, இந்த கஷ்டம் இருக்கோ, போனதே வேண்டுறோம். குறை சொன்னால் உட்கார விழுந்தாலும் வேண்டுறோம். பக்கத்தில் உட்கார விழுந்தாலும் வேண்டாம் சொல்ல போகிறோம். அதுதான் பக்திங்கிறது. ஐயா இருக்காரு, ஐயா இருக்காருங்க. உலகத்திலேயே இன்னைக்கு நம்ம குறைய கேட்கறதுக்கு ஒரே ஆள் வள்ளலார் தான், வேற யாரும் கிடையாது. ராமலிங்கம் வந்துட்டா போகிறோம். வாராக பிறந்தாலும் பாக சேர்ந்தாலும் சிலர் யார் சொன்னார்? இப்போ சொன்னா பேர் சொன்னார், பேருந்து வழியாக போகிறோம். நான் வழியில் வழி வழியாக நிறைய வழிவார். நம்ம இந்து உணர பக்தி என்ன தெரியுமா? ஐயா சொல்றாரு, நம்ம ரத்தம் அடையும் சதம் சதம் போகல. ஐயா இருக்காரு, நம்ம என்ன இருக்கிறோம்? நம்ம போகிறோம், ஐயா இருக்காரு, தைரியம். அதான் பக்தி. இப்போ பூ போடுறது அதெல்லாம் பக்தி இல்லை. நான் பூ போடுற கோயிலுக்கு போடுறேன், பூ போடுறது பிரசாதம் என்ன சாப்பிட்றாரா? ஒரு பழம் வச்சுருக்காங்க, ஐயா சாப்பிட்றாரா? அதெல்லாம் பக்தி இல்லை. பிராயச்சித்தம் ஏமாத்துறோம். என் பையன் பார்த்தாலும் உனக்கு தேங்காய் உடைக்கணும், ஒரு தேங்காய் யார் உடைக்கல, ஒரு உடைக்கல, சாமியை சாப்பிடாது. இந்த பிராயத்தெல்லாம் ஏமாத்துறது உண்மை கிடையாது. அதான் நான் உள்ள எடுத்து வாங்க கிடையாது. நானும் செய்ய தெரியுமா? மனத்தை கூட ஆண்டவருக்கு, உள்ளத்தை கூட ஆண்டவருக்கு, ஒழுக்கத்தை கூட ஆண்டவருக்கு இப்படி பிராயத்தம் பண்ணிட்டு பிரசாதம் வச்சு ஏமாத்துறாங்க. நாம் நற்கட உறுதியாக பக்தி உறுதி வேணும். ஐயா இருக்கா இப்போ நான் உறுதி வேணும். எல்லாம் உணர்ச்சிங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு புரியலையோ இன்னைக்கு தெரியல. சமயத்தெல்லாம் கற்பனை, அது கற்பனை. இப்போ உள்ள நான் பிள்ளை பசி பிள்ளை அம்மா தாயே அம்மா தாயே இல்லை. பிள்ளை யாரும் இருந்தால் போடுவாங்க, இல்லைன்னா அந்த ஆட்கள் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதோட யாருமே இல்லைங்க. அவன் என்ன தெரிஞ்ச என்ன ஆகும்?
சமயம் எதுவும் இல்லைன்னு இல்லை இருக்கிறது வரும், ஒன்றும் வராது. அது இருக்கிறது யாரு? அதே எங்கே இருக்கு? உள்ளார உள்ள இருக்கு. எங்கேயும் இருக்கு பாருங்க, எங்கெல்லாம் இருக்கு, அது வெளியா இருக்கு. வெளியே நம்மளால பார்க்க முடியாது, முடியாது. ஒரு இடம் ஒரு உருவம் ஓடணும், உள்ளார தான் ஓடும். அவங்கள தான் செய்ய வச்சு நல்லா வணங்குவோம். எல்லாத்துனாலும் அது தயாராக இருக்காங்க. இல்லைங்கிற வார்த்தை வந்து கிடையாது. நான் கொடுத்தார், அவர் சோதிக்க மாட்டார். தெய்வம் சோதிக்கும். ஏன் வந்து தெரியுமா? அவன் கத்தெல்லாம் வந்து யார் கொடுத்தாங்க அர்த்தம். இவனை அந்த கேட்டா பேர் ரொம்ப நாட்டாடுறாங்க, காஞ்சி ரொம்ப நாள் ரொம்ப நாட்டுறாங்க. இந்த மாதிரி ஆங்காரம் பண்ணுறாங்க, அத்தியம் தமிழ் கேட்க நம்ம ஆரம்பிக்கலாம். அவன் அருள் செஞ்சு நம்மளை செஞ்சு விலகி வரக்கூடியமே தவிர திறக்க முடியாது, காட்டாது இல்லை. நான் தீர வழியாக ஆரம்பிச்சுக்கோ, நல்ல வழியாக அனுபவிச்சுக்கோ. விலகி வரக்கூடிய அதான் ஐயா சொல்ற உயிரெல்லாம் ஒன்றுதான், வாழ்க்கையே மாறி மாறி இருக்குன்னா கர்ணா வந்து கர்ணா பரிசு கர்ணா கொஞ்சம் நான் செஞ்சுவேன் கர்ணங்க இந்த பரிசு தெரிஞ்சுருவாங்க. ஆனால் என்ன பண்ணுவோம்? நல்லா தான் இருக்குமானவர் சொல்லி கொண்டாரு, கஷ்டப்படாரு இருக்கிறாங்க இல்லையா? அந்த அதனால பிள்ளை பேசி கேட்டதே பேசிட்டேன். அது ஆனால் பேச முடியாது, கண் கொடுத்தாரு, வயிற்றுல வேற வருத்தம் கொடுத்தாரு. நான் வந்து ஏதோ பேசிட்டேன், இது ஒன்றே விடுங்க. நல்லா தான் இருக்காரு. அது எல்லாரும் போயிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. ரிஷிகள், சன்னியாசிகள், சாம்ராஜ்யர்கள், முனிவர்கள் எல்லாம் மண்ணோடு போயிட்டாங்க. ஜீவ சமாதி சமாதி மண்ணோடு போயிட்டாங்க. உடம்போட இருக்கிற தான் உடம்போட எங்க இருக்கிறார். அதுதான் அந்த இடம் சொல்றேன். இது இறக்கமானவர் தெய்வம் இருக்கிறதுனால தெய்வம் இருக்கிறார், தெய்வம் வந்து உடம்போட இருக்கிறார். அப்ப கேட்கறவங்க தான் கேட்க முடியும். அவரே தரலாம், யாரும் தர முடியாது. அந்த வளர்த்தலாம் அவர் தலைவர் தலைவர் கிடையாது. ஆனால் நம்ம தைரியத்துக்கு பதாரி பண்ணுவோம், இது மற்ற விட்டுவோம், பயம் கிடையாது. அப்படின்னா நேரத்தில் நம்ம இருப்போம். அதில் வணக்கம், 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 வணக்கம் சொல்ற மாதிரி அது பெரிய தலையெழுத்துங்க. கையெழுத்துல நானும் மகன் மட்டும்தானே வணங்குறாங்க, புத்தர் வணங்குறாங்க, கேது வணங்குறாங்க, சம்மாதமான வணங்குறாங்க. இதுதான் கொடுத்தாங்க. ஆனால் வணங்குறாங்க, இவர் வணங்க யாரே வணங்குறது? அதெல்லாம் பற்றிலாம் கேட்காதீங்க. இப்போ தாம் வணங்குறான், அவன் பேச்சு கேட்காதீங்க. எந்த படிக்க வணங்குறான், அவன் பேச்சு கேட்காதீங்க. எல்லா திருமுறை படிப்போம். வாழ்ந்து வரோம், அருமையான பாட்டை வாழ்ந்து வரோம். ஒரு வழியும் முடியாது. இது மாதிரி படிக்க முடியாது. இது மாதிரி படிச்சு பாருங்க, படிக்க வராது. வளர பெரும் வார்த்தை இல்லையா? நெஞ்சத்தை படிங்க. நம்ம குழந்தை சார அதனால பெருமாளுடைய வார்த்தை நமக்கெல்லாம் படிப்படை பாடம். துணையாக இருக்கிறாங்க. எல்லாம் துணை ராமலிங்கம் துணை வேற என்ன? இதெல்லாம் ஒன்று தெரியுங்க. ராமலிங்க அபயம் இல்லையா? ராமலிங்க அபயம் போகிறது போகிறோம் சொல்லி உள்ள போய் கேட்கிறேன். நன்றி. அவங்களுக்கு நன்றி. எல்லோருக்கும் நன்றி கூறுகிறது. நன்றி, நன்றி ராமலிங்கம். ராமலிங்கம்.
இதுவரை நம்முடைய அருளுரு கமகன் நம்முடைய மூப்பா ஐயா அவர்கள் வள்ளலாருக்கு நிகர் வள்ளலாரே என்று ஒரு அருமையான ஒரு தலைப்பிலே வள்ளலாருக்கு ஈடாக வேற யாருமே சொல்ல முடியாது. அவருடைய சிறப்புகளையும் பெருமைகளையும் ரொம்ப அழகாக ஒரு மணி நேரம் ரொம்ப அழகாக அவங்க உரையாற்றினார்கள். அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு.